சத்யா வந்து மூட்டை ஹரீஷோடைய வீட்டை வந்து கொளுத்திடுறாரு.
ஹரிஷ்.
ஓப்பன் சேலஞ்ச், உன்னை பாரு, உன்னை என்ன பண்ணுற பாருன்னு. இப்படியா பிரச்சனை போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு. இவர் ராபர்ட் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல, நான் உள்ளே இருந்தேனடா அந்த நேரத்தில், நான் எப்படி ஒருத்தனை டியூன் பண்ணி மர்டர் பண்ண வைக்க முடியும்? வாசலே வச்சு போடுறாங்க, ஆறு துண்டு உடம்பு போட்டுட்டு அந்த டீம் அப்படியே மின்னலன்னு கிளம்புறாங்க.
அப்பா.
இதுக்கிடையில் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று வருது, இந்த கொலை செஞ்சதை அங்கே என்ஜாய் பண்ணுறாங்க, ராபர்ட்டை போட்டாச்சுன்னு சொல்லிட்டு.
ஓஹோ, ராபர்ட்டை போட்டாச்சு அப்படின்னு.
ஸ்கில் ஸ்கல் ஓப்பன் ஆனதில் பிரெயின் அப்படியே வெளியில் வந்துட்டு அயனாவரத்தில் அட்டாக் ஆகி அடுத்து அண்ணா நகருக்கு அட்டாக் போகிறாங்க. அப்போ அந்த பிட்வீன் கேப் ஒரு ஆஃப் அன் அவர் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
போற போக்குல பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு பெரிய சவாலா இருக்கும் போல sir.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த புதன்கிழமை அன்று மாலை, அதாவது சரியா சொல்ல போனா ஒரு ஒரு ஏழு எட்டு மணிக்கு சென்னை அண்ணா நகர், மிக ரொம்ப ரிச்சான ஏரியா, அங்கே வந்து அன்னை சத்யா நகர்ல வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பிரபல ரவுடி ராபர்ட் என்கிற சின்ன ராபர்ட்டை வந்து ஆறு பேர் கொண்ட கும்பலை வந்து சரமறையா வெட்டி இந்த மூலையை சிதற அளவுக்கு வெட்டி போட்டு போயிருக்கானுவ. யார் இந்த ராபர்ட் ரவுடி? இந்த கொலைக்கு என்ன சார் சம்மந்தம்?
இல்லை, அண்ணானி சத்யாநகரில் வந்து அவங்க அவர் சஞ்சனா, அவர் மனைவி, அவங்க வந்து திருநங்கை டிரான்ஸ்ஜெண்டரு, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
டிரான்ஸ்ஜெண்டர் போல
இவருக்கு மேலே பதினெட்டு வழக்குக்கு மேலே இருக்குது, கொலை, கொள்ளை, கஞ்சா வழக்கு எல்லாமே இருக்குது. இதில் எக்மோர் ஃபிஃப்த்து எம்எம்ல ஒரு வழக்கில் கான்விக்டாக தண்டனையும் பெற்றிருக்காரு அவர். இவன் இப்போ இந்த இதுதான் அவருடைய பின்புலம். அப்படியே வாழ்வியல் அப்படியே போயிட்டு இருந்த ஒரு பேக்ட்ராப்பில் இவர் லோகு, மூட்டை ஹரீஷ் இவங்க எல்லாருமே இவங்களோட இவங்களோட நண்பர்கள் தான்.
ஒன்னாதான் இருந்திருக்காங்க
நண்பர்கள் எல்லாமே முன்னுக்கு பின் இதை குற்ற பின்னணிகள் முன்ன போகிறது வர்றது போகிறது இப்படி தான் இருந்துகிட்டு இருந்திருக்கு. இவர் வந்து பி கேட்டகரி ரவுடியாக தான் வளம் வந்தவர்.
ஆரம்பத்துல.
ஆமாம். அப்புறம் இந்த கொலை வழக்கு கிரைம் ரேட்டிங்ஸ் எல்லாம் ஏறின பிறகு தான் ஏ ஏ ப்ளஸ் ரவுடியாக மாறுறாரு, ஹிஸ்டாரிக்கல் ரவுடியாரா ரவுடி ஷீட்டராக வர்றாரு. அந்த அது போயிட்டு இருக்குள்ள ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து லோகும் மூட்டை ஹரீஷும் சேர்ந்து இவருடைய நெருங்கிய நண்பர் யார், ராபர்ட் என்கிற சின்ன ராபர்ட் நெருங்கிய நண்பர் கோகுலும் கொலை செய்கிறாங்க. கொலை செஞ்சோன்னே இவருக்கு அதில் வந்து ட்ரிகர் ஆகிடுது, எப்படி என்னோடய ஃப்ரெண்டை நீ கொலை செய்ய போச்சு. ஆனால் லோகு, மூட்டை ஹரீஸு, ராபர்ட் மூணு பேருமே நண்பர்கள் தான். இவங்க வீட்டுக்கு அவங்க சாப்பிட போகிறது, அவங்க வீட்டுக்கு இவங்க சாப்பிட போகிறது, லோகு வீட்டுக்கு அவங்க வந்து சாப்பிட்றது, இவரை போய் ராபர்ட் அவங்க வீட்டுக்கு போகிறது, இப்படியான வாழ்வியலில் வாழ்ந்த நண்பர்கள் தான். ஆனால் இவரோட நண்பரை கொலை பண்ணோன்னே நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்துருக்கலாம்ல, நீ எப்படி கொலை பண்ண போச்சு, அப்போ நீ என்னை விட பெரிய டானா, நீ உங்களை நான் போடுறேன் அப்படின்னு மோட்டிவேட் ஆகி போகுது.
மோட்டிவேட்டாக போய் இவர் ராபர்ட்டு சந்தர்ப்பம் பார்த்துக்கிட்டே விரட்டிக்கிட்டே இருக்காப்புல, எப்படியாவது போட்டுறணும் போட்டுறணும். அவங்களுக்கும் இது தெரிய வந்துருச்சு, நம்மளை நம்ம முந்தோணுன்னு அவங்களும் இருக்காங்க. அப்புறம் இது அப்படியே ரெண்டு பேருக்குள்ள பகை போய்கிட்டே இருக்குது. இப்போ போலீஸுக்கு போகிறது, அடிக்கிறது, விரட்டுறது, தொடர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் மிரட்டிக்கிறது, உன்னை போடுறான் உன்னை போடுறான் உன்னை போடுறான்.
நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா?
ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா சஞ்சனா அவங்க மனைவியும் ராபர்ட்டும் இப்போ சமீபத்தில் சிறைக்கு போகிறாங்க. வெளில வந்தே பதினஞ்சு நாள் ஆகலை.
கஞ்சா வழக்குல அதுவும்
கஞ்சா வழக்கில் டிசம்பர் மாதம் தான் வெளியே வர்றாங்க. கஞ்சா வழக்கில் உள்ளே போயிட்டோன்னா உள்ளே போயிட்டு அங்கே சிறையில் வந்து ஆதித்யா அப்படின்றவர் வந்து பழக்கம் ஏற்படுது. யாருக்கு? ராபர்ட்டுக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஃப்ரெண்டு தான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஆதித்யா வந்து மூட்டை ஹரீஷோடைய வீட்டை வந்து கொளுத்திடுறாரு.
ஹரிஷ்
வெளியில் வந்து கொளுத்துனதுலேருந்து மூட்டை ஹரீஷ் வந்து நீ சொல்லி தான் ராபர்ட் நீ சொல்லி தான் என் வீட்டை அவன் கொளுத்துனான், உன்னை வைக்கிறது இல்லைன்னு மூட்டை ஹரீஸு ஓப்பன் சேலஞ்ச், உன்னை பாரு, உன்னை என்ன பண்ணுற பாருன்னு. இப்படியா பிரச்சனை போயிட்டே இருக்கு போயிட்டே இருக்கு. இல்லை இவன் ராபர்ட் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல, நான் உள்ளே இருந்தேனடா அந்த நேரத்தில், உனக்கு தெரியும், நான் உள்ளே இருந்தேன், நான் எப்படி ஒருத்தனை டியூன் பண்ணி மர்டர் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு.
உனக்கே தெரியுமே,
இல்லை இல்லை நீ தான் டியூன் பண்ணியிருக்க, இல்லைன்னா அது நடந்திருக்காது அப்படின்னு இது இப்படியே புகைச்சல் ரேஸ் ஆகிக்கிட்டே இருக்குது, ரேஸ் ஆகிக்கிட்டே ரேஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ இப்போ சம்பவத்தன்று புதன்கிழமை பார்த்தீங்கன்னா லோகு, மூட்டை ஹரிஸு, இன்னும் மற்றும் ஒரு ஆறு பேர் டீம், அதில் ஒரு மைனர் இருக்கான், எல்லாரும் சேர்ந்து நேராக ஃபஸ்ட்டு அயனாவரத்துக்கு போகிறாங்க. ரெண்டு இடத்துல ஒரே நேரத்தில் சம்பவம் நடந்துச்சு.
ஓ
ரெண்டு வேறு வேறு police limit, K four Anna Nagar, Ayanavaram K two, வேறு லிமிட் அது. முதல்ல அயனாவரத்துக்கு போகிறாங்க, ஆதித்யாவை போடுவோம் முதல்லன்னு. நேராக ஆதித்யா போனால் ஆதித்யா வீட்டில் இல்லை. அப்புறம் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போய் தேடி பார்க்குறாங்க ஆதித்யா எங்கன்னு. ஆதித்யா இல்லைன்னொன்னே சரி போகிறது தான் போகிறோம், சும்மா ஏன் போகணும்னு ஆ ஆதித்யாவோட அம்மாவுக்கு ரெண்டு போடு டம்மு டம்முன்னு கத்தியால்.
அப்பா ஆ
அவங்க ஒரு திருநாள் சிவன் அங்கனே ஆகுது. அங்கே அந்த சூட்டோடு அப்படியே மாஸ்க் அணிஞ்சு பைக்கு இப்போ மின்னல் வேகத்தில் பறக்குது மூணு பைக்கும். எங்கே நேராக அன்னை சத்யானா இருக்குது. அது ஆக்சுவலாக பார்த்தா ச சஞ்சனாவோட வாழ்ந்த வீட்டுக்கும் அவங்க அப்பா வீட்டுக்கும் ரொம்ப தூரம் கிடையாது.
அண்ணா நகருக்கு.
நேராக போயிட்டு வீ அப்பாட்ட சொல்லிட்டு உள்ளே போகிறாரு வீட்டுக்குள்ளே. யார்? ராபர்ட்டு. சுடு தண்ணி வைப்பா குளிக்கிறேன் அப்படின்ட்டு அந்த பிட்வீன் கேப்புக்குள்ளே உள்ளே போடுறாங்க. இந்த டீமு வாசலே வச்சு போடுறாங்க. ஆறு துண்டு உடம்பு போட்டுட்டு அந்த டீம் அப்படியே மின்னலன்னு கிளம்புறாங்க.
அப்பா
அப்போ கொஞ்சம் தூரம் அவங்க அப்பா ஓடி விரட்டி பின்னாடியே ஓடுறாரு. அவர் வயசானவர் எவ்வளோ தூரம் ஓட முடியும், ஓடி ஒன்றும் பலனாக போகிறதில்ல. சஞ்சனா ஆறு வீட்டு ஆறு பேர் பைக்கு இப்படி போகுது வேகமான்ட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வர்றாங்க. பார்த்தா ராபர்ட்டு வெட்டி உயிருக்கு உயிர் மிச்சம் மீதி கொஞ்சம் மிஞ்சம், அவ்வளோதான் சொல்லணும்.
கிட்டத்தட்ட ஆறு துண்டா போட்டிருக்காங்க நம்மள சார்.
ஆமாம்.
உடனே கீழ்ப்பாக்கத்துக்கு கேஎம்சிக்கு ஏற்றுறாங்க. கேஎம்சி ஏற்றி போகல அங்கே பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இவங்க இதாயிட்டாங்க அப்படின்னு போலீஸு ரெண்டு இடத்துல எஃப்ஐஆர் போடுறாங்க. இங்கே ஒரு திருநாடு கொலை முயற்சிக்கு போடுறாங்க, இங்கே மர்டர் ஆகி போச்சு. ரெண்டு இடத்துல எஃப்ஐஆர் போட்டோன்னா இதுக்கு இடையில ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் ஒன்று வருது, இந்த கொலை செஞ்சதை அங்கே என்ஜாய் பண்ணுறாங்க, ராபர்ட்டை போட்டாச்சுன்னு சொல்லிட்டு லோகு மூட்டை ஹரிசு மொத்தம் அந்த ஆறு பேர் எல்லாம் சேர்ந்து பயங்கரமாக அக்கோட ஃபோட்டோலாம் பயங்கரமாக போட்டு ஏதாவது இப்போ எல்லாம் தான் செலிப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு ரைட்டு இவங்க தான் சொல்லிட்டு நேராக போலீஸ் கேட்ச் பண்ணுறாங்க.
ஓஹோ, ராபர்ட்டை போட்டாச்சு அப்படின்னு செலிப்ரேஷன் பண்றாங்க.
கேட்ச் பண்ணி நேற்று தான் கொண்டாந்து ஃபிஃப்த்து ஆ அஞ்சாவது எம்எம்மில் வந்து ஆமாம் நான் அப்போ அங்கே இருந்தேன், அங்கே வேற ஒரு வழக்குக்காக நான் இருந்தேன்.
எக்மோர்ல நீங்க கூட பாத்தீங்கன்னு நினைக்கிறேன்,
கொண்டாந்து சரண்டர் பண்ணுறாங்க, ரிமாண்ட் பண்ணுறாங்க. ரிமாண்ட் பண்ண உள்ள ஒருவருக்கு வந்து கால் கால் உடைந்து சக்கரை நாற்காலில் அழைச்சிட்டு வந்தாங்க.
மாவு கட்டு போட்டிருக்காங்க.
இன்னொருத்தர் கை உடைந்திருந்தது. எல்லாம் கேட்டார், ஜட்ஜி கேட்டார், எப்படி இதெல்லாம் நடந்துச்சு, போலீஸ் அடித்தாங்களா, உங்களை துன்புறுத்துனாங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லைங்கய்யா, நானாக தான் ஓட உள்ள விழுந்துட்டேனையா அப்படின்னாங்க. சரி ஓகே ரிமாண்ட் பண்ணுறோம், பதினஞ்சு நாள் ரொம்ப நீதிமன்ற காவல்னு அனுப்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு
அந்த வெட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த ராபர்ட்டோட மூளை செதறி கணிஞ்சாமல சார்.
சரி மூளை வெளியில் வந்துட்டு, செதறலை, மூளை வெளில வந்துட்டு, முழு பிரெயினுமே வெளில வந்துட்டு.
அப்பா
அந்த இதில் பிஎம் ரிப்போர்ட்டில் இருக்குது. ஸ்கில் ஸ்கல் ஓப்பன் ஆனதில் பிரெயின் அப்படியே வெளியில் வந்துட்டு, மண்டை மல்லாக்கு விழுந்த போஸ்டில் இது வெட்டணும்னு ஸ்கல் ஓப்பன் ஆகிட்டு ஒரு வெட்டில் பயங்கரமான வெட்டு. அது
இல்லை அந்த அளவுக்கு அருவா இருக்குமா சார் இப்படி ஷார்ப்பா?
வெட்டுறதுல என்ன இருக்குது, அருவா எங்க சர்ஜரி பண்ணுறது தான் கஷ்டம், உடம்பு இப்போ உழக்கிறது தான் பார்த்து பார்த்து எடுக்கணும், கொல்றதுக்கு என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை இல்லை. அதனால் அது அப்படி தான் பார்க்கணும்.
இல்ல அண்ணா நகர், அடையாறு, பெசன்ட் நகர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரிச்சான ஏரியா சார். அங்கே எப்படி சார் இது மாதிரி கொலை நடக்குது?
ஆனால் இன்னொன்று தெரிஞ்சுங்க, எல்லா ரிச்சான ஏரியாக்குள்ளேயும் ஒரு பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும். காரணம் அவங்க தான் அந்த நாட்டின் பூர்வ குடிகள். இப்போ இவங்க அந்த அன்னை சத்யா நகர் இருக்குல்ல, அவங்க தான் நாட்டுடைய அந்த இடத்தோட பூர்வீக குடிகள்னு சொல்கிறது, மண்ணின் மைந்தர்கள். அவங்கள எல்லாரையும் ஓரங்கட்டி ஓரங்கட்டி தான் இந்த நீங்கள் சொல்கிற மாடர்ன் சிட்டி உருவாகுது. இப்போ சி சிட்டி சென்டர் இருக்குல்ல, சிட்டி சென்டர் பேக் சைடு உள்ளவங்க தான் அந்த மண்ணின் மைந்தர்கள், பூர்வீக குடிமக்கள்.
பூர்வ குடிமக்கள்.
அவங்கள எல்லாம் காசு கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து ஓரம் கட்டி ஒரு இடமா மொத்தமாக கொண்டு வச்சுட்டு அந்த இடம் ரிச்சாக காமிப்பாங்க. இப்போ பஸ் நகர்லேயே அந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கு, அடையாறில் இருக்குது அது மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கு, திருவான்மியூரில் இருக்குது.
திருவான்மியூர்ல இருக்கு,
எந்த ரிச்சான இடம் சொல்லுங்க நான் சொல்கிறேன், அந்த இடத்துல அதே மாதிரி ஒரு பிளாக் இருக்கும், ஸ்லம் இருக்கும்.
பின்னாடி ஒரு ஸ்லம் இருக்கும்
அது அவங்க தான் பூர்வீக குடிகள், மண்ணின் மைந்தர்கள். கோடம்பாக்கம் நம்ம இடம் தானே, இங்கே இருக்காங்களே பூர்வீக குடிகள். அவங்கள வந்து பார்த்தா இங்கே மாடர்ன் ஆகிட்டு இவங்க எல்லாம் காரு பங்களான்னு ஆகிடுவாங்க. அவங்க அதே குற்ற பின்னணியை ஆக்கிடுறது.
சார். இப்ப ராபர்ட் பிரபல ரவுடி ராபர்ட் மேல கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பது வழக்கு இருக்கு. எப்படி எல்லாம் வளர விடுறாங்க எப்படி சார்?
இல்லை, இது எனக்கு காவல்துறை மேலே மிகப்பெரிய வருத்தம் உண்டு. நேற்றைக்கு பிடிச்சிட்டு கையை உடச்சி காலை உடச்சி கொண்டு வர்றீங்க, ஏன் இந்த கிராஃப் ரேட்டிங்ஸ் இவ்வளவு ஏன் ஏறுது?
பதினெட்டு வழக்கு பத்தொன்பது வழக்கு போற வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணணுங்கிறேன்.
பதினெட்டு வழக்கு ஒரே நாள், பதினெட்டு வழக்கு ஒரே நாளில் செய்ய முடியுமா?
ஒரே நாளில் செஞ்சிட முடியும். அப்போ இந்த கிராஃப் ரேட்டிங்ஸ் எப்படி ஏறுது? இப்போ ஏறுற வரையும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஒரு கேஸையாவது போட்டு. ஆனால் இதில் ஒரே ஒரு கேஸ் வந்து தண்டனை ஆயிருக்கு. யாருக்கு? ராபர்ட்டுக்கு. ஃபிஃப்த் எம்எம்ல ஒரு கேஸ் தண்டனை ஆயிருக்கு.
ஓ
அது உள்ளே இருந்த நாளில் ஒத்து அதை ஒத்துக்கிட்டு விட்டுருவாங்க. ஜெயிலில் இருந்த நாட்களை வச்சு தண்டனை கழிச்சு அதை முடிச்சிருவாங்க. அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கணும்ல. அது ஒரே நேரத்தில் டபுள் டபுள் அட்டாக் நடக்குது. அயனாவரத்தில் அட்டாக் ஆகி அடுத்து அண்ணா நகருக்கு அட்டாக் போகிறாங்க. அப்போ அந்த பிட்வீன் கேப் ஒரு ஆஃப் அன் அவர் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு?
இல்ல சார், இப்ப அங்கேருந்து வெட்டிட்டு தான் வர்றாங்க. அதே அருவாளை தான் கொண்டு வந்திருப்பாங்க.
ம் ஆமாம்
ஐநா வாரத்துல இங்க அண்ணா நகர் வர சாதாரண விஷயம் கிடையாது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஹாஃப் அன் அவர் முக்கால் மணி நேரம் ஆகுமா?
ஆமாம், டிராஃபிக் ஆஃப் அன் அவர் தாராளமாக ஆகும்.
இத்தனை செக் போஸ்ட் இருக்கு, அதை தாண்டி வந்திருக்க முடியுமா எப்படி?
எத்தனை செக் போஸ்ட் இருக்குது, எத்தனை சிக்னல் இருக்குது, தாண்டி தான் வர்றாங்க. இப்போ போலீஸ் தானே கவனமாக இருக்கணும். ஒரு இடத்துல அஃபென்ஸ் நடந்துருது. இப்போ லோகுக்கு, மூட்டை ஹரிஸுக்கு, ராபர்ட்டுக்கு பிரச்சனை போகுதுங்கிறது போலீஸுக்கு நல்லாவே தெரியுமே, இஷ்யூ போகுதுன்னு. ஒன்று கூப்பிட்டு பேசணும், ஆளாளுக்கு வேலையை பார்க்கணும். வீடை கொளுத்துனது வேற டீமு, நீ வந்து தேவையில்லாத பிரச்சனை இது அப்படின்னு பேசணும். அதை விடுத்துட்டு அவ அமைதியாகவே இருந்தால் எப்படி அர்த்தம்? போலீஸ் தான் நான் சொல்லுவேன். அப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கிராஸ் ஆகிற வரைக்கும் வெயிட்டிங்கில் இருந்தால் எப்படி?
கண்டிப்பா. ஆனா பிரபல ரவுடிக்கெல்லாம் எப்படி சார் லவ்வர்லாம் எப்படி சார் வருது? லவ்வர், மனைவி. இந்த பாண்டிச்சேரியில பாருங்க, ஒரு கொலை சமீபத்தில் நடந்துச்சு. அந்த ரவுடியை வெட்டணும், அதை லைவா வீடியோ கால் பண்றா அப்படின்னு சொல்லி ரசிச்ச பொண்ணு. இப்போ இதே இல்லை, பிப்ரவரி ஃபோர்டீன் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்
இப்போ எப்படி சார் இது மாதிரி ரவுடிகளுக்கெல்லாம் எப்படி இது மாதிரி பெண்கள் இது மாதிரி டிரான்ஸ்லேட்டர்னா எப்படி அமையுது?
இல்லை, இப்போ நான் கல்லூரி படித்தப்ப அதில் ஒரு குற்ற பின்னணியில் ஒரு மனித ஒரு பையன் இருந்தார். இறந்துட்டார் அவர். அவரை வந்து கல்லூரி படிக்கக்குள்ளேயே கல்யாணம் பண்ணுச்சு ஒரு பொண்ணு, குழந்தையும் பிறந்துச்சு. ஆனால் ரெண்டு பேர் லைஃபும் ஒன்றா போகலை. ரவுடிசங்கிறது வந்து என்னை பொறுத்தவரையிலையும் ஒரு ஹீரோயிசமாக பார்க்கப்படுதுங்கிறதா என்னோட கருத்து. அதை சினிமாக்களும் மற்ற இன்ஸ்டாகிராம் இது எல்லாமே அதை ஜூம் பண்ணி கொடுக்குது அதை.
ஆமா
ஏன்னா ரவுடிசங்கிறது வந்து இப்போ ராபர்ட்டுக்கு என்ன வயசு சொல்லுங்கள்? ஒரு முப்பது வயசுக்குள்ளே எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு.
ஆமா,
ஆனால் இவங்க எல்லாரும் அந்த இரு பிட்வீன் கேப்புக்குள்ளே உள்ள லைஃப் ஹீரோயிசம்னு பார்க்குறாங்க. அதோட எண்டு கார்டு வரையும் பார்க்குறது இல்லை. ஒரு அறுபது வயசு வரைக்கும் எழுபது வயசு வரைக்கும் ஒரு ரவுடிசம் இருக்க முடியுமானா முடியாது. அவ்வளோ நாளைக்கெல்லாம் யாருமே ட்ராவல் ஆகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு எழுபது வயசுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
அது இப்போ டிராவல் ஆக முடியாது.
முப்பது பன்னெண்டுலேருந்து அஞ்சு வருஷம் அவ்வளோதான். அதுக்குள்ளே முடிச்சு கதை முடிஞ்சிடும். நீ எந்த அரசியல் கட்சியில் போய் சேர்ந்தான்னு ஆ அவ்வளோதான், அஞ்சு வருஷம் தான், அவ்வளோதான்.
எப்ப நீ அறுவலை தூக்குறியோ அடுத்த அஞ்சு வருஷம் டார்கெட்.
அடுத்த அடுத்த ஜெ ஜெனரேஷன் வந்துக்கிட்டே தானே இருக்காங்க.
இந்த பிட்வீன் கேப்ல எப்படி சார் லவ் இது மாதிரி கல்யாணம் எப்படி சார் இதெல்லாம்?
அதாவது ரவுடிச வாழ்க்கையில் பொதுவாக வந்து எங்கனே ஒரு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தாகணும், முதல் விஷயம். அப்போ வீட்டில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறதுனா மது கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், லேடிஸ் கிடைக்காது.
ஆமா
நீங்கள் தினம் ஒரு லேடிஸை கொண்டு வரதா இருந்தால் சந்தேகம் வந்துடும். ஏன்னா அந்த லேடிஸ் மூலியமாக ஸ்கெட்ச் போட்டு உள்ளே இறங்கிடுவாங்க. அப்போ நீங்கள் பர்மனெண்ட்டாக ஒரு லேடிஸை நீங்கள் லவ் பண்ணி ஆகணும், கல்யாணம் பண்ணி ஆகணும். அந்த பெண்ணுக்கும் இந்த ஹீரோயிசம் பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை கல்யாணம் பண்ணி தானே இருக்கார் இது சஞ்சனான்னு சொல்லி டிரான்ஸ்ஜெண்டர் அவங்க. அப்போ அந்த திருமண வாழ்க்கை அவங்களுக்கு வந்துடுது. வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. மற்றபடி அதில் ஒன்றும் பெரிய ஜேர்னியெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அந்த சஞ்சனா கூட அழுதுகிட்டு வருது, ஐயையோ ஐயையோன்னு அழுதுட்டு வருது. அவங்களுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்க இறந்துட்டாங்கங்கிற வருத்தம் தான். இப்போ பதினெட்டு வழக்குகளை வந்து காவல்துறை தீர்த்து வச்சுருந்தா ஒரு மனிதனுடைய உயிர் பிழைக்கும். தண்டனை வாங்கி கொடுங்க, ஜெயிலில் உயிரோடு இருப்பாங்கல்ல.
ஆமா
அதை செய்கிறதே இல்லையே. வழக்கு போட்டால் அவ்வளோதான். பாதி பேர் கண்டிஷன் கையெழுத்தே போடுறதில்ல. பூரா ஒரு பார்த்தா ஒரு பத்து இருபது கேன்சலேஷன் பெயில் வருது. கையெழுத்து போடாதவங்க கண்டிஷன் கையெழுத்து போடணும்ல, வர்றதே இல்லையே. ஒன்று கமிஷனரை போய் பார்க்கணும், ரவுடிஸ் பார்த்து நாங்கள் திருந்தி வாழ்கிறோம், எங்களை போலீஸ் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுக்கணும். எதுவுமே இல்லை. கேஸு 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 மேலே கேஸு போயிட்டே இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? ஒரு எல்லையே வேண்டாம் அதுக்கு.
ஆமா.
இதை போயிட்டு ஒரு இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணுறதுன்னா அது எவ்வளோ பெரிய, அது எப்படி சொல்கிறது, கொடூரத்தின் உச்சம் அது.
<coughs>
கொலை பண்ணுறது ரைட், உங்களுக்குள்ள பிரச்சனை, அது
அதை செலிப்ரேஷன் பண்ணி வீடியோ போறேன்னா அது எவ்வளவு பெரிய குற்றம்.
எவ்வளோ பெரிய இது. அந்த ட்ரெஸ்ஸோடையே தான் அடிச்சு வந்தாங்க கோர்ட்டுக்கு. செலிப்ரேஷன் பண்ணாங்களே இன்ஸ்டாகிராமில், அந்த எல்லாரும் அந்த ட்ரெஸ்ஸோடு தான் இருந்தாங்க. பச்சை சட்டை போட்டுட்டு இருந்தவர் சார்.
அப்ப தெரியுது இல்ல சார் காவல்துறைக்கு இவங்கெல்லாம் இங்க வெட்டிட்டா இங்கே தான் இருப்பாங்க அப்படின்லாம் தெரியுது இல்ல?
ஏங்க எல்லாமே எல்லாருக்கும் தெரியுங்க, தெரியாமலாம் ஒன்றுமே இல்லைங்க. என்ன தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்கா?
அதானே
புதுசாக புதுசாக நடக்கிறது தாங்க இங்கே தெரியாது. ஹிஸ்டாரிக்கல் ரவுடிஸ் எல்லாரையுமே எல்லாருக்கும் தெரியும். பட் அப்படியே ஒரு இன்ஸ்பெக்டர், அதே இன்ஸ்பெக்டர் அந்த ஸ்டேஷனில் இருக்கிறது இல்லை, அடுத்து மாறிடுவார், அடுத்து மாறிடுவார், அடுத்து மாறிடுவார். வந்து எல்லாத்தையும் எடை எடை சார்ஜ் ஷீட்டு போடுவாங்களே, ட்ரான்ஸ்ஃபர் வந்துடும். அப்புறம் எங்கேருந்து சார்ஜ் ஷீட்டு போடுறது? நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ கேஸ் எடுத்து.
இந்த கேப்ல தான் ரவுடிகள்லாம் வளர்ந்து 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 வருது.
இப்போ இங்கே உள்ளே போகிறாங்கல்ல, ஒரு குண்டாசு போடுறீங்களா, அதுக்குள்ளே சார்ஜ் ஷீட் போட்டுறணும். போட்டு கோர்ட்டில் போட்டு கையில் கொடுத்து பிஆர்சி நம்பர் பண்ணி ட்ரையல் ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. கோர்ட்டாச்சு அவங்களாச்சு, மாதம் ரெண்டு வாய்தா, நீ எங்கே போய்ட போகிறீங்க அப்புறம்? நான் அதுதான் சொல்லுவேன். நான் ரவுடிசத்தை என்றைக்குமே என்டர்டெயின் பண்ணுறது கிடையாது. நம்ம இப்போ ரவுடிசத்தை பற்றி பேசுகிறோம்னா இதை என்டர்டெயின் பண்ணுறது கிடையாது. நம்ம அதை அதை இன்னும் மெருகேற்றலை. பட் என்ன ரிசல்ட் இதுதாங்கிறது தான் நம்மளுடைய விஷயம்.
ஆமா.
கத்தியே தூக்கிட்டு இளைஞர்கள் நான் தான் கெத்து அப்படின்னு கத்தியெல்லாம் உருவிட்டு நிற்கிறது வந்து செமிக்காத லைஃபுங்கிறது தான் நான் சொல்கிற விஷயம். அது பேரண்ட்ஸு நல்ல பேரண்டிங் வேணும் முதல்ல.
ஆனா இப்ப இந்த இதே மாதிரி ரவுடிசம் அதிகமாயிட்டே இருக்கு சார். டெய்லி கொலை. நேத்து கூட அம்பத்தூர்ல இந்த திருவள்ளுவர் நகர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டெய்லி நடக்குதே சார்.
இல்லை, எனக்கு கிராஃப் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் அதை ஒத்துக்கிறேன். நான் ரொம்ப விட்டு
இல்ல இப்ப சோசியல் மீடியா இப்ப இருக்கிறதுனால இப்ப அதிக அதிகமா தெரியுதா இல்ல உண்மையில நடக்குதா?
இப்போ இல்லை இல்லை ஒரு நேரத்தில் தென் மாவட்டங்களில் நடந்துச்சு. அது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு நாட், ஒரு மோட்டிவ் இருந்தது. கம்யூனல் பிரச்சனை இருந்துச்சு, வேறு எது ஜாதி ரீதி.
ஆமா, ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனை.
இப்போ அதெல்லாம் இல்லை. ஏன்னா பழைய தலைகள் எல்லாமே ஓய்வு எடுத்துட்டாங்க. வேண்டாம், எவ்வளோ பேர் எவ்வளோ பேரை இழக்கிறது, எல்லா பக்கமும் தலைக்கு நூறு பேரை இழந்துருந்தா எங்கே இருந்து வாழ்றது?
ஒதுங்கிட்டாங்க.
ஒன்று,
அங்கிட்ட ஐம்பது பெண்களை வந்து தாலி எடுத்து நிக்குது, இங்கிட்ட ஐம்பது பெண்கள் தாலி எடுத்து நிக்குது.
ஆமாம், எல்லாம் வேண்டாம் அப்படின்னு. அடுத்த ஜெனரேஷன் பிள்ளைங்களை வந்து அவங்களாம் வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சுட்டாங்க. தென் மாவட்டங்களில் இங்கே இங்கே சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க. நான் அங்கே வாழ முடியாமல் இல்லை, வாழ வைக்க வேண்டாம்னு அவங்க பேரண்ட்ஸ் நினச்சி தான் இங்கே வச்சுருக்காங்க.
கரெக்ட்.
ஊர் பக்கம் வராத, இங்கே வந்தீங்கன்னா இங்கே சிக்கலாயிடும், அங்கே இரு, படி, வேலைக்கு போ அப்படின்ற மனநிலை. இன்றைக்கி தென் மாவட்டங்களில் அது இல்லை, ஏறக்குறைய குறைஞ்சிட்டு. ஒரு கிராஃப் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறில் ஒரு எழுபது சதவீதம் குறைஞ்சிருக்கு. பழைய பகையில் ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கு, அதுவும் இப்போ இல்லை, ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ நடக்கிறது இந்த சீசனில் இங்கே பண்ணுறது எல்லாம் பார்த்தீங்கன்னா பூரா போதைக்காக வேண்டிய, அதுக்காக வேண்டி, இதுக்காக வேண்டி, ஏரியாவில் யார் கெத்து, தெருவில் யார் கெத்து, இந்த டபுள் மர்டர் அடிச்சிருக்காங்களே.
கெத்துக்காகவும்.
இதில் மாயவரத்தில் பார்த்த மாதிரி சாராய வியாபாரம் மேட்டர் டபுள் மர்டரு, பாண்டிச்சேரியில் ஒரு மர்டரு, இதெல்லாம் என்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது?
ஆமா.
அதாவது இது எல்லாமே வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக எதுவுமே இல்லை, எல்லாமே அநியாயமாக போகுது உயிர். ஏன்னா அடுத்த கட்ட ஜெனரேஷனு
எதுக்கு பிறந்தான், எதுக்கு வளர்ந்தான், எந்த ரீசனுமே இல்லையே சார்.
முப்பது வயசு எந்த விதமான ரீசனும் இல்லை, மர்டர் ஆகிட்டே இருக்கு.
இதுல அவசரப்பட்டு ஒரு கல்யாணத்தை பண்றது, அதுக்கு ரெண்டு பிள்ளைய கொடுத்துறது.
அவங்க ஆனது நினைப்பாங்க. இந்த வாழ்வியல் முறையை பாருங்களேன், அது எப்படி இந்த வாழ்வியலை இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு தெரியல. நேற்று ஒரு ஒன் டே ஒரு கேஸுக்காக நான் போயிருந்தேன். நான் அக்யூஸ்டாக போகல, அட்வொகேட்டாக போயிருந்தேன். காலையில இருந்து போய் மத்தியானம் விட்னஸ் ஏறுனுச்சு அந்த கேஸில். மத்தியானம் சாப்பிட ஒரு அரை மணி நேரம் கேப்பு. ஜட்ஜு சொன்னார், எனக்கு எனக்கும் பசிக்குது, ஒரு ஹாஃப் அன் ஹவர் சாப்பிட்டு வந்துருங்க எல்லாருன்னு. விழுந்தடிச்சு ஓடியாந்து அரை மணி நேரத்தில் சாப்பிட்டு மறுபடியும் மூணு மணிக்கு வந்தால் அப்படியே அந்த சாப்பாட்டுக்கு சதுக்கம் அப்படியே தூக்கம் அள்ளுது வேற. அதில் அப்படியே இருந்து அஞ்சரை மணிக்கு நான் கையெழுத்து வாங்கல, மணி அஞ்சரை மணி ஆகுது. நான் காலைல பத்து மணிக்கு கோர்ட்டுக்குள்ளே போனாலும் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு கேஸுக்காக இருக்கேன்.
ஆமா.
அது என்னுடைய வருமானத்தை நோக்கிய ஒரு பயணமாக இருக்கலாம், ஒரு உதவி நோக்கிய பயணமாக இருக்கலாம், ஒரு சேவை நோக்கிய பயணமாக இருக்கலாம். அதுவே போரிங் ஆகிடுது. வீட்டுக்கு வந்து சேரல ஆறே கால் ஆகிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக வாய்தாவுக்கு வந்தோ இல்லது வாரண்ட் ரீகால் வந்தோ நீங்கள் எப்படி உட்காந்துருக்க முடியுது அங்கே? அது வல்லவே வாழ்க்கை, லைஃப் எப்படி அங்கே ஜேர்னி பண்ண முடியும்?
வர்ற முறைலாம் அவனுடைய பார்வை வேற மாதிரி இருக்கு.
யாரும் மதிச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க கோர்ட்டில். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம் வெளில தான் கெத்துமா, கோர்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த மர்டரில் உள்ளவன், அந்த மர்டரில் உள்ளவன், அவ்வளோதான்.
அக்யூஸ்டா.
செய்தி எங்கே? அஞ்சு மர்டர் பண்ண அஞ்சு தானே, சரி சரி பார்த்தாச்சு. ஏன்னா அந்த நீதிமன்றம் ஐயாயிரம் அஞ்சு லட்சம் மர்டர் பார்த்துருக்கோம், அதுக்கு என்ன புதுசாக என்ன? அது ஒன்றும் இல்லை.
ஆனா போற போக்குல பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு பெரிய சவாலா இருக்கும் போல சார், இதே மாதிரி கொலைகள் நடக்கிறதுனால.
காவல்துறை அப்படி நினச்சிடாதீங்க, கட்டுப்படுத்துன்னு நினச்சா கட்டுப்படுத்திடலாம் காவல்துறை, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை.
முடியலையே.
அதாவது இந்த சமச்சீரமற்ற பொருளாதார சூழல், சமச்சீரற்ற ஜாதி அமைப்பு, ஏற்றத்தாழ்வு, நீங்கள் நான் சமமாக இல்லை, எல்லாமே இங்கே ஏற்றத்தாழ்வு அதிகமாக இருக்குது. விஆர் மாலுக்கு உள்ள ஒரு டீம் இருக்குது, விஆர் மாலுக்கு வெளில ஒரு டீம் இருக்குது, சிட்டி சென்டருக்கு உள்ளே ஒரு டீம் இருக்குது, சிட்டி சென்டருக்கு வெளில ஒரு டீம் இருக்குது, ஐநாக்ஸ்க்கு உள்ளே ஒரு டீம் இருக்குது, வெளில ஒரு டீம் இருக்குது. அப்போ இது இந்த சமம் இல்லையே இங்கே. உங்களுக்கு குளிர் கம்மியாக இருக்குன்னு கொஞ்சம் குளிரூட்டியை வைங்கன்னு சொல்கிற டீமு ஒரு பக்கம், ஐஸ் வாங்க காசு இல்லாத இன்னொரு பக்கம். இந்த இந்த சமுதாய கட்டமைப்பில் நீங்கள் இது இவங்கெல்லாம் குற்றப்பின்னணி ஆயிடுறாங்கன்னா இருக்க தான் செய்யும். இங்கே சாதியா மொழியா மதமா எதுவுமே இங்கே சமமாக இல்லை. அதுக்காக வேண்டி இதுதான் தீர்வுன்னு நான் சொல்ல வரல. இந்த சமச்சீரற்ற சமுதாய கட்டமைப்பில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் தான். அதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் முதல்ல சமுதாய அமைப்பே மாறணும்.
கட்டமைப்பே மாறணுங்கிறிய.
கட்டமைப்பே மாறணும், புரிதல் வரணும், எஜுகேஷன் வரணும், எஜுகேஷன் வைஸ் எம்பவர்மெண்ட் ஆகணும். கல்விதான் மரியாதைங்கிறத நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதை சின்ன பிள்ளையிலேருந்து சொல்லிக் கொடுக்கணும். சின்ன பிள்ளையிலேருந்து எல்லார் மைண்ட்லேயும் ரவுடி ஆகணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இல்லாதவங்களே இருந்திருக்க முடியாது. அது ஒரு ஹீரோயிசம் மாதிரி தோணியிருக்கும்.
அறியாத பருவம்.
அது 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 எல்லாருக்குள்ளேயும் அந்த ஜீன் தோணியிருக்கும். நிச்சயமாக தோணாமல் இருந்திருக்கவே இருக்காது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அதெல்லாம் எங்கே போய் நிற்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த பக்குவத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் சொல்லிட்டானா, அதாவது அதை வள்ளுவன் அழகாக சொல்லுவான், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பூமி எவ்வளோ நோன்றினாலும் பூமி தாங்கிக்கிட்டே இருக்கு. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இன்னொருத்தன் இகழ்றான், அசிங்கப்படுத்துறான்னா பொறுத்து போடா, அதான்டா தலைவனுக்கான அழகுன்னு சொல்கிறான். நன்றி.
மிக்க நன்றி sir.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.